ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Mathan. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா the Conjuring the last rites. So படம் எப்படி இருக்குது, படம் பார்க்கலாமா வேணாமா கேட்டிங்க அப்படின்னா படம் பார்க்கலாம், பட் பயம் பெருசாக இருக்காது. ஸோ ஏன் அப்படின்னா பெருசாக அந்த அளவுக்கு ஃபஸ்ட் ஹாஃப்லேயோ செகண்ட் ஹாஃப்லேயோ இல்லை. செகண்ட் ஹாஃபில் இருக்கிற கொஞ்சம் பயம் கூட பெருசாகவும் இல்லை. அதாவது நம்ம நிறைய படம் பார்த்துட்டோம், இப்போலாம் வர வர நிறைய படம் பார்த்துருக்கோம். பட் காஞ்சூரிங் சீரீஸில் ஃபஸ்ட் பார்ட்டில் இருந்த பயம் ஏன் செகண்ட் பார்ட்டில் வந்து நிறைய பேர் இறந்தே போனாங்க உட்காந்து அந்த மாதிரி சொல்லும்போது இந்த பார்ட்டில் அந்த அளவுக்கு இருக்கான்னு கேட்டால் இல்லை. பார்க்கலாம், பார்க்குற அளவுக்கு ஒர்த்து தான். ஆனால் இருந்தாலும் பயம் நமக்கு பெருசாக கொடுக்கல அப்படின்றது தான் உண்மை. இன்னொன்று என்ன அப்படின்னா இது ஒரு உண்மையான கதை, based on true incident. So nineteen eighty அந்த சம்திங் நடந்த ஒரு கதையாக இருக்கலாம். ஸோ அந்த கதை ஓகே, பட் என்ன அப்படின்னா ஒரே பேட்டர்னில். ஸோ அதே மாதிரி ஒரு புது வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ அங்கே பேய் இருக்குது, இவங்க வந்து எப்படி போய் இது பண்ணாங்க, இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, குழந்தை வந்துருச்சு, குழந்தை லவ் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட்லாம் போய் கடைசியில் இவங்க பேயை வந்து இது பண்ண போகிறாங்க. ஸோ என்ன இது பண்ணாலும் பழைய பாட்டு இருந்த அளவுக்கு இதில் இல்லைன்னா. ஸோ ஆனால் போன பாட்டுக்கு இது கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நிறைய பேருக்கு பிடிக்கலாம், நிறைய பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். சில பேருக்கு ஓகே எனக்கு கொஞ்சம் பயமானு சொல்லுவாங்க, சில பேர் செட் ஆகல வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் இந்த படம் இருக்குது. இதை பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அதே கான்செப்ட் பேயை தான் பேய் அடக்க போகிறாங்க. ஸோ இதுதான் லாஸ்ட் பார்ட். இதோட காஞ்சூரிங் முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக இந்த பாட்டை மறக்காமல் போய் தேட்டர்லேயே பாருங்கள். ஏன்னா பெட்டர், இதுக்கப்புறம் திருப்பி காஞ்சூரிங் எப்போ பார்ப்பீங்க, அதனால இதை கண்டிப்பாக போய் தேட்டரில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SRK Mathan Speaks support பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட பார்க்கலாம். பாய்.